நாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. மாசி மாதத்தில் வரக்கூடிய Sivarathiri யை மகா Sivarathiri என்று சொல்வோம். இது சிவனுக்கான Rathiri, சித்தர்களுக்கான Rathiri,
Siva சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே,
நம் தமிழர்களுக்கான Rathiri. இந்த நாளில் யார் ஒருவர் தன்னுள் விழித்திருந்து சிவனையும் சித்தர்களையும் வழிபடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் இறை ஆற்றல்கள் கிடைத்து பெரும் மாற்றமும் முன்னேற்றமும் Sittan ராத்திரியாக ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளுங்கள். எந்திர பூஜைகள், மந்திர பூஜைகள், தமிழ் வேள்வி முறைகளில் சகல ஐஸ்வர்யங்கள் இருக்கக்கூடிய வாழை ஆகர்ஷண பூஜையும் நடைபெற உள்ளது. இரவு முழுவதும் சிவ வழிபாட்டுக்கான அத்தனை சூட்சமங்களும் ஜோதி தீட்சையும் ஏற்பாடு செய்துள்ளோம். அனைவரும் வாருங்கள்.
இது Sittan rathiri, நவ கோடி சித்தர்.
இந்த அற்புதமான நிகழ்விற்கு வாருங்கள். வாழையம்மன் பூஜை, சித்தர்கள் பூஜை, நட்சத்திர சித்தர்கள் மந்திர கூட்டு பிரார்த்தனை, தெய்வீகமான மந்திர தீட்சை, பல்வேறு விதமான நிகழ்வுல உங்களுக்காக நம்மளோட பீடத்துல ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்க பேரையும் சங்கல்பம் செய்யுங்க. நேரடியா வாருங்கள், அனுமதி இலவசம். மகா Sivarathiri, இது Sittan rathiri.